இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்று திருச்சபையோடு இணைந்து புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். திருச்சபையில் மூன்று நபர்களுக்குத்தான் பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. ஒன்று, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த நாள். நம் அன்னை மரியாள் பிறந்த நாள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி. இன்று ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புனித அருளப்பர் அல்லது புனித திருமுழுக்கு யோவான் உடைய பிறந்த நாளை இந்த நாளிலே நாம் அனுசரிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இவருடைய பிறப்பு ஒரு விசித்திரமான பிறப்பு. முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய எலிசபெத்துக்கும் சக்கரியாவுக்கும் இவர் மகனாக பிறக்கின்றார். அதுவும் வானதூதர் எலிசபெத்திற்கு அல்ல, மாறாக சக்கரியாவிற்கு காட்சி கொடுத்து அவருக்கு அருள்வாக்கு கொடுக்கப்படுகின்றது. அவர் நம்பவில்லை. ஆகையால் குழந்தை பிறந்து திருமுழுக்கு கொடுக்கும் நாள் வரையில் உனக்கு என்ன தண்டனை, நீ பேச மாட்டாய் என்பதுதான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாவது பகுதியிலே பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் உன்னத மகனை திருமுழுக்கு யோவானை சந்திப்பதற்காக இந்த உலகத்தின் மீட்பர் உடைய தாய் அன்னை மரியாள் யூதேயா மலைக்கு சென்று அங்கு மூன்று மாத காலம் தங்கி எலிசபெத் அம்மாவுக்கு உதவி புரிகிறார். அன்னை மரியாளை பார்த்தவுடனே எலிசபெத்தினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை பேறு வகையால் துள்ளிற்று என்று கூறப்படுகின்றது. மூன்றாவதாக திருமுழுக்கு யோவானிடம் ஆண்டவர் யோர்தான் நதிக்கரைக்கு சென்று அவரிடம் திருமுழுக்கு பெற வரிசையில் நிற்கின்றார். திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெறுவதை நிற்பதை பார்த்து திகைத்து போய்விட்டார். ஆச்சரியமாக பார்க்கின்றார். உம்முடைய மிதியடிவாரை கூட தொடுவதற்கு எனக்கு தகுதி இல்லை என்ற அந்த ஒரு மாபெரும் தாழ்ச்சி. நான்காவதாக திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள், ரபி, உம்மிடம் திருமுழுக்கு பெற்ற இயேசு யோர்தான் நதிக்கரைக்கு அப்பால் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றாரே, அது சரியா? அங்கும் மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்களே என்று. அப்போதுதான் திருமுழுக்கு யோவான் கூறுகிறார், அவர் வளர வேண்டும், நான் தேய வேண்டும். அவருடைய வழியை ஆயத்தப்படுத்துவதற்காகவும் அவரை முன்னிலைப்படுத்துவதற்காகவும் அவரை நான் சுட்டி காண்பிப்பதற்காகவே வந்தேன். ஆகையால் அவர் வளர வேண்டும், நான் தேய வேண்டும் என்று தாட்சியோடு இருக்கின்றார். ஐந்தாவதாக பார்க்கின்றோம், திருமுழுக்கு யோவான் உண்மைக்கு சான்று பகர்ந்தார், நீதிக்கு குரல் கொடுத்தார். அப்படிப்பட்ட நீதி உள்ளவர் ஏரோதை பார்த்து, நீ உன்னுடைய சகோதரனுடைய மனைவியை சேர்த்து வைத்துக் கொள்வது முறையல்ல, நீ ஒரு அரசனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய், நீர் உண்மையாகவும் நேர்மையாகவும் கண்ணியத்தோடும் கற்போடும் வாழ வேண்டும், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற முறையில் நீ வாழ வேண்டும், முன் மாதிரியான வாழ்வு வாழ வேண்டும், ஆகையால் நீ செய்வது தவறு என்று ஏரோதுக்கு சுட்டி காண்பிக்கின்றார். ஏரோதியா பயன்படுத்தி அவருடைய மகள் வழியாக திருமுழுக்குடைய திருமுழுக்கு யோவானுடைய தலை துண்டிக்கப்படுகின்றது. நீதிக்கும் உண்மைக்கும் சான்று பகர்ந்த மறைசாட்சி திருமுழுக்கு யோவான். ஆறாவதாக பார்க்கிறோம், இப்படிப்பட்ட திருமுழுக்கு யோவானை ஆண்டவர் அவருடைய நல் நடத்தையை பார்த்து அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கின்றார். திருமுழுக்கு யோவானை போல எந்த ஒரு இறைவாக்கியரும் இந்த உலகத்தில் தோன்றவில்லை என்று அவருக்கு ஒரு மாபெரும் அங்கீகாரமும் சான்றிதழும் கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியெல்லாம் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம் ஆண்டவர் மீட்பருக்கு முன்பாகவே நற்செய்தியை அறிவிப்பதற்காக முதிர்ந்த வயதில் இருந்த பெற்றோரை ஆண்டவர் தேர்வு செய்து அவர் இந்த நற்செய்தியை திருமுழுக்கு யோவான் வழியாக அனுப்புகிறார், அவர் ஆயத்தப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நபருடைய பிறந்த நாளை இந்த திருச்சபையோடு இணைந்த நாமும் கொண்டாடுகிறோம். இவருடைய பிறப்பு ஆண்டவருக்காக தன் உயிரையும் தியாகம் செய்ய வேண்டும், ஆண்டவருடைய நற்செய்தியை முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும், அந்த நற்செய்திக்காக சான்று பகர வேண்டும், அந்த நற்செய்தியிலே ஊன்றி நிற்க வேண்டும் என்ற ஒரு மாபெரும் படிப்பினையை இந்த திருவிழா நமக்கு கூறுகின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ திருமுழுக்கு வாழ்ந்த காலத்திலே அவர் நன்னெறியை கற்றுக் கொடுத்தார்.
இதோ அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்வு வாழ வேண்டும், கற்புள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்பதை எப்போது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே விளக்கி கூறிவிட்டார். மனக்கட்டுப்பாடோடு, உடல் கட்டுப்பாடோடு, உணவு கட்டுப்பாடோடு வாழ வேண்டும். இறைவனுக்காக சாதாரண வாழ்க்கை வாழ வேண்டும் திருமுழுக்கு யோவானைப் போல என்பதுதான் இவருடைய பிறந்த நாள் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றன. இந்த நாளுடைய புனித திருமுழுக்கு யோவான் வழியாக இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி, தோத்திரம். உம்மை போல நாங்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு ஏழ்மையோடும் நற்செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், கற்பு, கண்ணியம், நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், நாங்கள் ஒருபோதும் துர்மாரியான வாழ்க்கை வாழாமல் உண்மையும் நேர்மையும் கண்ணியமும் கற்பும் கொண்ட வாழ்க்கை என்றும் வாழ கிருபை தரும்படியாக. இதோ அவ்வளவு தாட்சி கொண்டவர், இதோ வரக்கூடிய நபருடைய மிதியடிவாரை கூட நான் கலட்டுவதற்கு தொடுவதற்கு தகுதியில்லை என்று சொன்னவர், அவர் உயர வேண்டும், நான் தேய வேண்டும் என்று சொன்னவர். இதோ அதே போல எங்கள் குடும்பத்தில், எங்கள் சமூகத்தில் அல்லது எங்கள் தொழிலில் மற்றவங்க நல்லா இருக்கணும், நான் எப்படியோ என்னை சார்ந்தவர்கள், என்னை நம்பியிருப்பவர்கள், என்னை அன்பு செய்பவர்கள் நல்லா இருக்கணும் என்று உயர்ந்த எண்ணத்தை கொடுக்கும்படி, எங்களை உயர்த்தும்படி, அப்படிப்பட்ட திருமுழுக்கு யோவான் மறு திருமுழுக்கு யோவானாக அன்றாட வாழ்க்கையில் எங்கிருந்தாலும் நீதிக்கு சான்று பெறக்கூடிய வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினை நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.